அனைவருக்கும் வணக்கம். நாளை பள்ளிகள் திறக்கிறது. அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். மேலும் பெற்றோர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கொரோனா என்பது இல்லை என்று சொல்கிறார்கள். அதில் வீரியம் குறைந்து விட்டது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிறார்கள், முகக்கவசம் வேண்டாம் என்று. ஆனால் கேரளா, கோயம்புத்தூர் எல்லா இடங்களிலும் முகக்கவசம் தேவை என்று சொல்லிவிட்டார்கள். மேலும் சேலத்தில் கொரோனாவுக்காக நேற்று அட்மிட் செய்த ஒருவர் இறந்து இருக்கிறார். வீரியம் குறைந்துள்ளது என்று சொல்கிறார்கள். மக்களை பதட்டப்பட வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அது சரியாக இருக்கட்டும். இருந்தாலும் நாம் முன்னெச்சரிக்கையாக வரும் முன்னே காக்கணும். அதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை. ஆகையினால் சுகாதாரம் இல்லாத தண்ணீரை விநியோகம் செய்யாதீர்கள். நல்ல தண்ணீரை, சுத்திகரிக்கப்பட்டு தண்ணீரை மக்களுக்கு வழங்கவும். கொசுக்களை அறவே ஒழிக்கவும். மேலும் குழந்தைகளுக்கு சானிட்டரி, பள்ளிகளில் கழிவறை வசதி எல்லாமே அமைக்க வேண்டும். ஏனென்றால் 8 மணிக்கு செல்கிற குழந்தைகள் 6 மணி 6:30 மணிக்கு தான் வீடு திரும்புகிறார்கள். ஆகினால் அவர்கள் மீது அரசாங்கம்தான் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டுக்கு வந்த பின் அம்மா அப்பா கவனம் செலுத்துவாங்க. சுகாதாரத்துறைக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். மேலும் முகக்கவசம் அணிவது முக்கியம் வேண்டும். ஏனென்றால் தும்மல், எச்சி அதன் மூலம்தான் பரவுகிறது. அதை தடுக்க அது ரொம்ப உபயோகமாக உள்ளது. மேலும் அதிக கூட்டங்கள் சேரும் இடங்களில் போகாதீர்கள், பிள்ளைகளை போக விடாதீர்கள். ஏனென்றால் 4000 பேர் இன்று மதுரையில் பொதுக்குழுவில் கூடியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் இந்த நிலையில் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுவது மிகவும் தவறு. மக்களுக்காக உள்ள ஆட்சி, மக்களை பாதுகாக்க வேண்டும். இவங்களோட தார தப்பட்டமோடு இவர்களோட புகழ், இவர்களோட அமைச்சர்கள், அவர்கள் குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்து அறுசுவை உணவு உண்ணவும் மக்கள் பணத்தில் ஜாலியாக இருக்கிறதுக்காக அவங்க இத்தனை பேரை கூட்டி பெருமிதத்துடன் செய்கிறார்கள். இது மிகவும் மகா தப்பு. 4000 பேர் கூட்டம் கூடும்போது நோய் பரவ வாய்ப்புள்ளது. இதை அரசாங்கம் நினைத்து இனி கூட்டங்கள் கூடக்கூடாது பொது இடங்களில் என்று சட்டம் கொண்டு வர வேண்டும். மேலும் கொரோனா பரவலை அரசாங்கம் தடுக்க வேண்டும். நான் அரசை, தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.